வணக்கம். செல்வகுமாரின் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்போம். அணைகளுக்கு வரக்கூடிய தண்ணீர் வரக்கூடிய நாட்கள் அணைகள் நிரம்புவது எப்பொழுது, அதாவது அணைகளோட மட்டம் எந்த அளவிற்கு உயரும், நிரம்புவது எப்பொழுது எல்லாம் இந்த அறிக்கையில சமர்ப்பிப்போம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை இருபத்தி ஏழு சனிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. மேட்டூர் பார்ப்போம். மேட்டூருக்கு முன்னாடி காவிரி அணைகளை பார்ப்போம், கர்நாடக அணைகளை பார்ப்போம். கர்நாடக அணையை பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள நிலைமையில முதல்ல ஹேமாவதியை பார்ப்போம். ஹேமாவதியை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மதிய நிலவரப்படி ஹேமாவதியில் அறுபத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தெட்டு திறக்கப்பட்டிருக்கிறது. ஹேமாவதியில் ஏற்கனவே ஹேமாவதியில் பார்த்தீங்கன்னா காலையில் எழுபத்தி ஏழாயிரம் திறந்தாங்க. ஒரு ஒன்பதாயிரம் கனஅடி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு ஹேமாவதியில். ஆனாலும் ஹேமாவதியிலிருந்து குறைய த தண்ணீர் கொஞ்சம் ஒன்பதாயிரம் குறைஞ்சாலும் ஹேரங்கிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் குறையலை. அது அப்படியே பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் வந்துட்டு இருக்கு. அடுத்தபடியாக குடகுலேருந்து வருவதும் வந்துட்டு இருக்கு. குடகுலேருந்து கொஞ்சம் கூடுதலாக வருது. இது எல்லாம் சேர்த்து தற்பொழுது கேஆர்எஸ்க்குள்ள ஒரு லட்சத்து இருபதாயிரம் கனஅடிக்கு மேல் வருது. அதே போல கபினிலிருந்து இருபதாயிரத்துக்கு மேலே வருது. எல்லாம் சேர்த்து ஒரு லட்சத்து நாற்பத்தி மூவாயிரம் கனஅடி காவிரியில மேட்டூரை நோக்கி வந்து கொண்டிருக்கு. ஒரு லட்சத்து நாற்பத்தி மூவாயிரம் கனஅடி அது இப்பொழுது திறக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அது குறைஞ்சா கூட இன்னும் இரண்டு நாட்களுக்கு அது ஒரு லட்சத்தி இருபதாயிரமாகவும் ஒரு லட்சமாகவும் தொண்ணூறாயிரமாகவும் எழுபத்தாயிரமாகவும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். ஆகவே இப்பொழுது இன்றைக்கு திறந்திருக்கிற தண்ணி கூட வந்து சேர்வதற்கு நாளை மறுநாள் ஆகும். நாளை திறப்பது முப்பதாம் தேதி. ஆகவே கண்டிப்பாக இருக்கக்கூடிய நிலைமையை பார்க்கும் பொழுது நூறு அடியை இன்று காலை பத்து மணிக்கு எட்டிய நிலையில, அதாவது அறுபத்தைந்து டிஎம்சியை தொட்ட நிலையில இன்னும் தொண்ணூற்றி மூணு டிஎம்சிக்கு இன்னும் இருபத்தெட்டு டிஎம்சி தான் முழு கொள்ளளவை நிற எட்டுவதற்கு தேவையான தண்ணீர். இருபத்தி எட்டு டிஎம்சி தான். ஓகே, ஏற்கனவே ஒரு லட்சம் கனஅடி வருதுன்னா ஒரு லட்சத்து பதினஞ்சாயிரம்னா பத்து டிஎம்சி. அப்போ நாளொன்றுக்கு பத்து டிஎம்சி வருதுன்னா நாளைக்கு அறுபத்தஞ்சு என்பது எழுபத்தஞ்சா மாறும், அடுத்த நாள் எண்பத்தஞ்சா மாறும், அடுத்த நாள் அது தொண்ணூத்தஞ்சா மாறும். ஆனால் தொண்ணூற்றி மூணு டிஎம்சி தான் முழு கொள்ளளவு. கண்டிப்பாக மூணு நாளில் மேட்டூர் நிரம்பிவிடும்.
சரியாக சொல்ல போனால் வர்ற வழியில் மே கர்நாடக அணைக்கும் மேட்டூர் அணைக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய தண்ணீரே இருபத்தெட்டு டிஎம்சிக்கு, அதாவது கிட்டத்தட்ட பதினெட்டு டிஎம்சி இருக்குது. இன்று திறக்கிறதே பதினஞ்சு டிஎம்சிக்கு மேலே, பத்து சாரி பதினஞ்சுங்கிறேன் பன்னெண்டு டிஎம்சிக்கு மேலே திறந்துருக்காங்க. ஆக பத்து டிஎம்சி தான் அதுக்கு மேலேயும் தேவை. பதினெட்டு இருக்குது இடையில, பத்து தேவை, இருபத்தெட்டு முழு கொள்ளளவை எட்டிடும். மீதம் இருக்கக்கூடிய தண்ணீர் அது காவிரியில் திறக்கப்பட வேண்டிய உபரி நீராக மாறிவிடும். ஆகவே கண்டிப்பாக மேட்டூர் முப்பதாம் தேதி காலை நிரம்பிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஈஸியாக சொல்லிடலாம், வந்துகிட்டு இருக்க தண்ணீரே பதினெட்டு டிஎம்சி இருக்கு கர்நாடக அணைக்கும் மேட்டூருக்கும் இடையில. கர்நாடக அணையில் இன்றைக்கு திறந்திருக்கிறதே பன்னெண்டு டிஎம்சி. ஆக இதெல்லாம் சேர்த்தா பதினெட்டு பன்னெண்டு மு கிட்டத்தட்ட முப்பது டிஎம்சி ஆயிட்டு. நமக்கு தேவை இருபத்தெட்டு, ரெண்டு டிஎம்சி கூட தான் இருக்குது. அதையும் தாண்டி அதற்கு பிறகு வரக்கூடியது எல்லாமே உபரி நீர் தான் கண்டிப்பாக. அடுத்தபடியாக அதற்கு பிறகும் தண்ணீர் வந்து கொண்டிருக்கும். படிப்படியாக குறைந்தாலும் கடைசியில் இருபதாயிரத்துக்கு குறையாத அளவுக்கு தண்ணீர் வந்துட்டு தான் இருக்கும். இருபதாயிரம் கண்டிப்பாக இருபதாயிரத்துக்கு குறையாத தண்ணீர் கொடுக்கும் அளவிற்கு அங்கே வானிலை இருக்கும். அடுத்தபடியாக பவானி சாகரை பார்ப்போம். நீலகிரி மாவட்டத்திற்குடைய எல்லா அணையும் நிரம்பி மின் உற்பத்தி செய்யப்பட்டு அது அப்படியே பில்லூருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது, அனுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. பில்லூர் அணையிலிருந்து பதினாலாயிரம் காலில் திறந்து விட்டாங்க, அதே அளவு வந்து கொண்டிருக்கிறது பில்லூர் அணையிலிருந்து. இப்போ மழை ஓய்ந்திருக்கிறது நீலகிரியில், மீண்டும் இரவு மழை தொடங்கும். ஆக நேற்றைக்கு கூட பதினெட்டு சென்டிமீட்டர் பெய்திருக்கிறது அவலாஞ்சியில். ஆகவே மழைப்பொழிவு நேற்று பெய்தது, அது அணைக்குள் வந்து கொண்டிருக்கிறது, அணையிலிருந்து கீழே இறங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் நாளை வரைக்குமே இந்த பதினாலாயிரத்துக்கு மேலே தண்ணி வரும் பவானி சாகருக்கு. ஆகவே ஏற்கனவே பதினாலாயிரம் என்பது ஒன்றரை டிஎம்சி. ஆகவே ஏற்கனவே பதினெட்டு டிஎம்சி இருந்து இப்போ இருபத்தி ஓரு இருபத்தி ரெண்டு டிஎம்சி ஆகிடும். நாளைக்குள்ளரே இருபத்தி ரெண்டு டிஎம்சியாக மாறிடும். இந்த இருபத்தி ரெண்டு டிஎம்சி அதுக்கப்புறம் நம்ம இன்னும் பத்து டிஎம்சி தான் பவானி சாகர் நிரம்ப தேவை. கண்டிப்பாக அப்படியே சீராக ஏறிக்கிட்டே இருக்கும். அது இல்லாமல் ஆகஸ்ட் ரெண்டாவது மூன்றாவது நான்காவது வாரத்தில் சிறப்பான மழை இருக்குது நீலகிரிலாம். அதுவே உங்களுக்கு பவானி சாகர் ஆகஸ்ட் இறுதிக்குள்ளார அந்த பத்து டிஎம்சி ஈஸியாக கிடைச்சிரும், நிரம்பிடும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆழியாறு ஏற்கனவே நிரம்பி உபரிநீர் திறக்கப்பட்டிருக்கிறது. அமராவதி ஏற்கனவே நிரம்பி உபரிநீர் திறக்கப்பட்டிருக்கிறது. பரம்பிக்குளம் நிரம்பி கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் கண்டிப்பாக. இப்போ மாலை இரவு மழை பொழிவாக தான் அங்கே மேற்கு தொடர்ச்சி மலையில் பொழியும். காலையில் இருக்கும், மத்தியானம் காலையில் காலை பொழுது விடியும் போது இருக்கும், அதுக்கு பிறகு இருக்காது. மதியத்துக்கு மேல் இருக்கும், அதுவும் கொஞ்ச நேரம் இருக்கும், வெப்பசலன மழை போல் இருக்கும். அதுவும் இந்த மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். வால்பாறையில் நல்ல மழை இருக்கும், நீலகிரியில் நல்ல மழை இருக்கும். அதுதான் அணைகள் நீர்பிடிப்பு பகுதி நல்ல மழை இருக்கும். தேனி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கெல்லாம் ஆகஸ்டில் நல்ல மழை இருக்குது. தேனி கன்னியாகுமரி மாவட்ட அணைகளை நிச்சயமாக ஆகஸ்ட் மாதம் உள்ள மழை நிரப்பும் கண்டிப்பாக. அதனால் ஆகஸ்ட்லேயும் இருக்குது, செப்டம்பர் அக்டோபர்லேயும் தென்மேற்கு பருவமழை நல்ல மழை இருக்குது. ஆகவே தென்மேற்கு பருவமழை பின்மழை என்றோம். பின்மழை தொடங்கியதுமே நிரப்பிவிட்டது மேட்டூரை. எல்லா அணையுமே அமராவதி, ஆழியாறு, பவானி சாகருக்குன்னு ஒரு பத்து டிஎம்சி தான், அதுவும் நிரம்பிடும். ஏன்னா ப நீலகிரி மாவட்ட தண்ணி தான் பவானி சாகருக்கு வரணும். கொஞ்சம் உள்ளே இருக்கிறது நீலகிரி என்பது. இருந்தாலும் அவலாஞ்சி நல்ல ஒரு மழைப்பிடிப்பை கொடுத்து நீலகிரிக்கு சாரி பவானி சாகருக்கு நல்ல நீர்வரத்தை கொடுத்திருக்கிறது. இன்னும் கொடுக்கும், தினசரி கொடுத்து கொண்டு தான் இருக்கும், மெல்ல ஏறி கொண்டிருக்கும். ஆகஸ்ட் ரெண்டாவது ரெண்டாவது வாரத்தை விட மூணாவது வாரம் நாலாவது வாரம்லாம் நல்ல மழை இருக்குது. செப்டம்பர் அக்டோபர் நல்ல மழை இருக்குது என்பதை நினைவில் கொண்டு வடகிழக்கு பருவமழை என்பது ப்ளஸ் மழை என்பதையும் ப்ளஸ் ப்ளஸ் என்பதையும் கடலோரம் நினைவில் கொண்டு வானிலை, அதாவது இந்த ஆண்டு ஏற்கனவே சொல்லியிருக்கோம், லானினா ஆண்டு, நெகட்டிவ் ஐஓடி ஆண்டு. இதெல்லாம் என்னென்னா நெகட்டிவ் ஐஓடினா வங்கக்கடல் பக்கம் வெப்பம் உயரும், வங்கக்கடலுக்கு தெற்கே உள்ள நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்பம் உயரும், சுமத்ரா தீவு கடல் பகுதி வெப்பம் உயரும். அதே போல் லானினா என்பது பசிபிக் பெருங்கடலோட ஆசிய பக்கம் வெப்பம் உயரும், அதுதான் லானினா. அடுத்தபடியாக உயர்ந்து கொண்டிருக்கிறது. அதே போல் தென்சீன கடல் உயரும், தாய்லாந்து வளைகுடா உயரும். இது எல்லாமே நிகழ்வுகள் உருவாக்குவதற்கும் நிகழ்வுகளை தீவிரமடைய செய்வதற்கும் நிறைய நீராவியை கொடுத்து நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு தான் வடகிழக்கு பருவமழை சாதகம் இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே கண்டிப்பாக தொடர்ந்து தென்மேற்கு பருவமழையை தொடர்ந்து வடகிழக்கு பருவமழையும் நல்ல மழைப்பொழிவை தரும். ஆகவே வானிலை மாறுதல் அப்டேட்ஸ் தொடர்ந்து நீங்கள் இணைந்தே இருக்கணும். ஆகவே வெப்பசலன இடிமழை பொழிவும் தமிழ்நாட்டில் பொழிய போகிறது மேல்மழையாக என்பதை நினைவில் கொள்ளணும். உள் அணைகள்லாம் வந்து வடகிழக்கு பருவமழையில் கண்டிப்பாக நிரம்பும். உள் அணைகள் சாத்தனூர், ஏற்கனவே கேஆர்எஸ் கிருஷ்ணகிரி அணை நிரம்பி இருக்குது, கொஞ்சம் நல்லாவே நிரம்பி கொஞ்சம் இறங்கும் போது திறந்து விடப்பட்டிருக்குதுன்னா கொஞ்சம் இறங்கும் போது போனாலும் மீண்டும் நிரம்பும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கோமிக அணை, இதெல்லாமே வடகிழக்கு பருவமழை நிரம்பும். அதே போல் சாத்தியாறு, அதே போல் சிறுமலை, இந்த பகுதியெல்லாம் மழைப்பொழிவு நல்லா கொடுக்கும். அதே போல் எல்லா உள் அணைகளுமே பழனியில் இருக்கக்கூடிய மழை அலை அணைகள், அதே திண்டுக்கல் மாவட்ட அணைகள், எல்லா உள்ளணைகளுமே வடகிழக்கு பருவமழையில் நிரம்பும். தென்மேற்கு பருவமழையிலையும் புரட்டாசியில் நல்ல மழை இருக்குது. ஏன் ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேலே வெப்பசலன காற்று சுழற்சி மழையும் தென்மேற்கு பருவமழையும் இணைந்தே இருக்கிறது. செப்டம்பர்லையும் இருக்குது, அக்டோபர்லையும் இருக்குது. ஆகவே கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த வெப்பசலன மழைப்பொழிவும் பின்மழையாக இருக்கிறது, வடகிழக்கு பருவமழையும் இருக்கிறது. இவையெல்லாம் நீங்கள் அப்டேட்ஸில் மாறுதலில் துல்லியம் அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.